அன்பான வாடிக்கையாளர்கள், இந்த இடம் தான் பார்த்துருங்க. அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மண்டே மார்க்கெட் பக்கத்தில் நெடியாங்கோடு. மண்டே மார்க்கெட் பக்கத்தில், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டே மார்க்கெட் பக்கத்தில் டிப்போ வைக்கல நெடியாங்கோடு. நெடியாங்கோடு பார்த்துருங்க. 5 சென்ட் டிப்போக்கு பின்னாடி வரும். உங்களுக்கு இந்த பக்கத்தில் போனால் பெரியாப்பள்ளி, இந்த பக்கத்தில் போனால் அந்த என்ன பிளாவலையா அந்த ரோடு, எந்த ரோடு?
அது வந்து பிளாக் ரோடு.
பிளாக்கோடு ரோடு. இந்த பக்கம் பெரியப்பள்ளி ரோடு. ரெண்டுக்கும் இடையில இருக்குது பார்த்துருங்க. நெடியாங்கோடு
சரி,
5 சென்ட்.
இடம் என்ன இடம் கேட்க? ஆமாம்,
சரி சரி. நமக்கு போர் உண்டா கவுஸ் கனெக்ஷனாண்ணா? போரா?
ஆ
நமக்கு போரா கவுஸ் கனெக்ஷனா? போர் அப்படி தானே? சரி சரி, போர்.
200 அடி உண்டு.
நல்ல இடம் கிடக்கு. ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு பார்த்துருங்க. வீடு இந்த வீடு தான்.
வீடு என்ன ஒரு ரூம் விடாத வார்த்தை சீட்டு எடுத்துடலாம்.
இது செங்கல் கட்டாண்ணா சிமெண்ட் கட்டா?
இது சிமெண்ட் கல், நல்ல கல், இங்கே கண்டவள கல், லோக்கல் இல்லை, என்ன இல்லை, கல் தாமண்டு கல் என்ன இல்லை.
ம் ம் ஆ இல்லை, இப்போ பெட்ரூம் ஒன்று இருக்கா?
பெட்ரூம் கூட ஒரு தளம் தான், ஒரே தளம், ஒரு அடுக்களை, பாத்ரூம், ஒரு சின்ன குடோன் உண்டு, நல்லா இருக்குல்ல,
ஒரே தளம் தானே? ம்.
சின்ன குடோனு, ஒரு குடோனு, அது ஒரு சின்ன பார்ப்பு, அதில் ஒரு சின்ன பாத்ரூம்.
ஓ சரி சரி சரி. பாத்ரூம், அது பாத்ரூம் என்ன இருக்குது அப்படி தானே?
அது ஆமாம், இது அடுக்களை, இது ஒரு தளம், ஒரு கிச்சனு, ஒரு தளம் மாதிரி.
சரி, ஒரு பாத்ரூம், ஒரு கிச்சனு, ஒரு ஹால் மாதிரி. சரி சரி சரி. 5 சென்ட்ல பின்னாடி என்ன இடம் கிடக்கு பார்த்துருங்க.
ஆமாம், அண்ணா அதான் அது ஒரு அந்த அர்த்தம்.
5 சென்ட் இடம் 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. அருமையான இடம். நம்ம திங்கள் சந்தை பக்கம் நெடியாங்கோடு. பார்த்துக்கிட்டு சொல்லுங்கள். யாருக்காவது வாங்கணுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வீடுகள் இடங்கள் வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.